இதே மாதிரி உங்க சப்போர்ட்டையும் எனக்கு எப்பயுமே இன்னும் கொடுக்கணும் இன்னும் இந்த படத்தை வந்து இன்னும் எல்லாரும் பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் தியேட்டருக்கு பாருங்க இந்த மாதிரி ஒரு ரொம்ப நாள் ஆச்சு நான் அப்பா படத்துக்கு பார்த்து இந்த மாதிரி ஒரு ஆராவாரம் பண்ணி நான் அப்பா படத்துக்கு பார்த்துருக்கேன் எனக்கு நடக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்பா கூட இருந்ததுனால எனக்கு அது கண்டிப்பா உதவும் ஏன்னா அப்பா வந்து எனக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காரு எப்படி இருக்கணும் எப்படி நடிக்கணும் எல்லா சின்ன வயசுல இருந்து என் கதை எல்லாமே இருக்கும் நான் இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு நடிக்க வந்திருக்கேன் சோ நான் எல்லா மாதிரியும் பண்ண போறேன் இப்ப இந்த படம் பாத்தீங்கன்னா இந்த நரபலி குடுக்கறது கூடாதுன்றது காலகம் இருக்கு அடுத்தது ஒரு காமெடி இருக்கும் இந்த மாதிரி எல்லா படமுமே பண்ண போறேன் நான் ஒரு ரெண்டு மூணு படம் ஏன்னா மக்கள் எல்லாருமே நான் எல்லா மாதிரியும் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க சோ மக்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நான் பண்ணுவேன் கண்டிப்பா அதுல வந்து கண்டிப்பா ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கும் எல்லாத்துலயும் நான் ஃபர்ஸ்ட் ஹீரோ ஆயிட்டு ஹீரோவா இந்த மக்கள் ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிட்டோங்க அதுக்கப்புறம் அதை பத்தி பாத்துக்கலாம் அண்ணன் அரசியலுக்கு இருக்காரு நான் சினிமாக்கு இருக்கேன் இவ கொம்பு சேவி வருது படம் ஃபுல்லாக ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு கூடிய சீக்கிரம் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு டேரக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கு அது அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வரும் அப்பாவை எந்த அளவுக்கு பார்த்தாங்களோ அப்பாவை எப்படி மிஸ் பண்ணாங்களோ அது என் மூலியமா பாக்குறதா மக்கள் சொல்றாங்க இன்னும் இன்னும் நான் வந்து அப்பா எவ்வளவு மக்களுக்காக படம் படம் சினிமா மூலியமா கொடுத்தாரோ அதையும் நான் கொடுக்கணும்னு ட்ரை பண்றேன் முயற்சி பண்ணுவேன்